என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் KailaiKGowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதைநாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriramvastushastram sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பணவளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்னங்க சொல்ல போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். நேற்று உண்மையில வீடியோ போட முடியல, சாரி, என்னை மன்னிச்சிடுங்க. நேற்று ஒரு நாள் டைட் ஷெட்யூல்டு, ஹைதராபாத்லேருந்து வந்திருந்தேன். அப்புறமேல் சென்னை போயிட்டு நான் நிச்சயமாக நேற்று கோயம்புத்தூர் வந்துட்டேன். கோயம்புத்தூர் வந்ததுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு மிகப்பெரிய பெண் தோழி, அவங்க குன்னூர் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அதனால் நேற்று அவங்க காரில் குன்னூர் போயிட்டேன். கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அவங்க வீட்டில் எஸ்டேட்டில் இருந்தேன். சரி ரைட்டு, அப்புறம் அங்கேருந்து வீடியோ போடக்கூடாதுன்னு தான் நான் போடல. அவங்க வீடு பெரிய லெவலில் சூப்பர் வீடு. என் ஃப்ரெண்டு மிகப்பெரிய பெண் தோழி, என் செல்ல குட்டின்னு தான் நான் சொல்லுவேன் அவங்கள. நேரத்துக்கு என்னமோ எதிர்பாராதமாக கூப்பிட்டாங்க. ஆனால் உண்மையிலே அதிகாலை கனவு 100% கனவு காணும். இப்போ அவங்கள அதிகாலையில் நான் சென்னையிலேருந்து வரையில் அவங்க காரை திறந்து கோவிந்து வா அப்படி என்னை கூப்பிட்டாங்க. நான் தூங்கி எழுந்துச்சு பார்க்குறேன். ஆக்சுவலாக நான் எழுந்துச்ச விஷயம் என்னடா திடீர்னு கூப்பிட்றாங்களேன்னு பார்க்குறேன். காலையில் எழுந்திருக்கிறேன், கண் தான் விழித்தேன். அந்த விஷயம் பாருங்கள், உடனே என்ன பிரதிபலிக்குதுன்னா 11 மணிக்கு கால் பண்ணுறாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ அதிகாலை கனவு 100% நிச்சயமாக நடக்கும். இதுதான் உண்மை. நீங்கள் படுக்கையில் கனவு கண்டேன்னா அது பலிக்காது. அதிகாலை கனவு, அதிகாலையில் எதையோ ஒரு நினைக்கிறீங்க மனசில் அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். என்னங்க எந்த இடத்துலங்க இருக்கீங்க, சூப்பராக இருக்குங்க அந்த இடம் அப்படின்னு சொல்கிறீங்களா? எனக்கு பின்னாடி அதாவது வெள்ளையங்கிரி ஆண்டவர் இருக்கார், அதனால தான் ஆண்டவருக்கு முன்னாடி நின்று பேசுகிறேன். சூப்பரான பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அற்புதமான இடம். இந்த பூமியை பாருங்கள், மேற்கும் தெற்கும் அற்புதமான மலைகள் சூப்பராக. இது வந்து நான் பார்க்குறது வந்து தெற்கு சைடு, இது ஆக்சுவலாக மேற்கு. இந்த மேற்கும் தெற்கும் சிறுவாணி உருவாகக்கூடிய அற்புதமான மலைகள். இது வந்து வெள்ளையங்கிரி ஆண்டவர் மலை. வெள்ளையங்கிரி இப்போ கோயம்புத்தூர் பக்கத்தில் வெள்ளையங்கிரி, ஈசா யோகம் ஐயா பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளையங்கிரி. இந்த வெள்ளையங்கிரி பக்கத்தில் தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட இருந்து பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் என்னங்க சொல்ல போகிறீங்க இன்றைக்கி எனக்கு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நல்லா சூப்பராக நல்ல பதிவு பண்ணுவோம். வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை மக்களுக்கு பதிவுன்னு ஆசைப்பட்றேன். என்னங்க சொல்ல போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு கட்டுறோம், நம்ம சமையலறை வந்து தென்கிழக்கில் தான் வைக்கணுங்களாங்க அப்படின்னு கேட்கல. தென்கிழக்குலையும் வச்சுக்கலாம், அதாவது வட மேற்குலையும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் வடமேற்கில் எங்கெங்க வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வந்து என்னென்னா ஒரு பாத்ரூம் அமைக்கிறது இப்போ வடமேற்குலேயே வைக்கிறது இல்லை. நான் யார் வீட்டுக்குமே வடமேற்கு மூலையை அடைச்சி பாத்ரூமே வைக்கிறது இல்லை. ஏன்னா எந்த மூலையும் அடைக்கக்கூடாது.
அப்போ வடமேற்கு மூலையை மட்டும், அப்போ வடமேற்கு மூலையில் கிச்சன் போடலாமான்னா போடலாம், 100%. அந்த கிச்சன் போடையில் அந்த வடமேற்கு கிச்சனில் எப்படி கிச்சன் சமைக்கணும்? மேற்கு பார்த்து சமைக்கலாமா, தெற்கு பார்த்து சமைக்கலாமா, இல்லது வடக்கு பார்த்து சமைக்கலாமா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தலைப்பே. அப்போ நம்ம கிச்சன் சமைக்கும் பொழுது எப்பொழுதுமே சூரியனை நோக்கி தான் சமைக்கணும். நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயம்தான். இப்போ தென்கிழக்கில் இருக்குது அப்படின்னா கரெக்டாக நம்ம அக்கினி மூலையில் தென்கிழக்கு மூலையில் வச்சு சமைப்போம். அப்போ வடமேற்கில் நம்ம வச்சு சமைக்கிறோம். ஆல்டர்னேட்டிவ் தென்கிழக்கு இல்லை தெற்கு பார்த்து மேற்கில் என்ன பண்ணுவாங்க, வாசல் வைக்கும் பொழுது ஒன்று வடக்கில் கிழக்க ஒட்டி வச்சிடணும், இல்லைன்னா தெற்கு சைடில் கிழக்க ஒட்டி வைக்கணும். இப்போ தெற்கில் கிழக்க ஒட்டி நான் வச்சேன்னா எப்படிங்க சமைக்கிறது, என்னால் சமைக்க முடியாதுங்கன்னு சொல்கிறது தான் கம்ப்ளைண்ட். அப்போ அதில் தான் நம்ம ரொம்ப கவனமாக செய்யணும். இப்போ தெற்கு பார்த்த மனையாக இருக்கட்டும் அல்லது எந்த மனையில் வேணாலும் நீங்கள் கிச்சன் அமைங்க, வடமேற்கில் அமைச்சிங்கன்னா ஒன்று வடக்கு சைடில், அதாவது வடக்கில் கிழக்க ஒட்டி உள்ள உச்ச ஈசானிய பகுதியில் உள்ளே போயிட்டீங்கன்னா அக்கினி மூலையில் அந்த ரூமுக்குள்ளே வடமேற்கில் உள்ள அக்கினி மூலையில் சமைச்சிடலாம். சரிங்க, நான் வந்து ஹால்லேருந்து இப்படி போகிறேங்க, ஹால்லேருந்து நான் தெற்கு சைடில் போகிறேங்கங்களை நான் என்ன சொல்கிறேன்னா 2 அடி கேப் விட்டுக்குங்க. இப்போ ஒரு 10க்கு 10 வடமேற்கு ரூம் கிச்சனாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 2 அடி கேப் விட்டுட்டு அதற்கப்புறம் உள்ளே போங்க. தெற்கு சைடில் என்னன்னா கிழக்க ஒட்டி உள்ள போகாமல் 2 அடி கேப் விட்டு போனீங்கன்னா அந்த 2 அடி கேப்பில் தான் அந்த ஒரு திட்டம் வச்சு தென்கிழக்கு அந்த ரூமுக்கு தென்கிழக்கு எதுன்னு பார்த்து அந்த தென்கிழக்கில் தான் 100% சமைக்கணும். ஏங்க நான் மேற்கில் தான் இடம் இருக்குங்க, நான் மேற்கில் சமைக்கலாமா, வடக்கில் சமைக்கலாமா, தெற்கு போத்து நோக்கி சமைக்கலாமான்னா இதெல்லாம் தவறான விஷயம். நான் சொல்லக்கூடிய முறைகளில் கிச்சன் அமைக்கிறதுல இன்றைக்கி நம்ம மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கிச்சன் எதுக்கு? நெருப்பு எரியக்கூடியதுதான். அப்போ நெருப்பு நல்லா எரியணும், மகாலட்சுமி அம்சம். அப்போ கிச்சனில் நீங்கள் வந்து மகாலட்சுமி அம்சம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி அமைப்புகள் பண்ணுறதா 100% சரி. அப்போ நம்ம பெண்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. நம்ம வீட்டில் மகாலட்சுமி தங்கணும் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் தென்கிழக்கில் வடமேற்குலையோ சமைக்கும் பொழுது உங்கள் சமையல் கட்டில் பழைய கிழிஞ்ச ஜாக்கெட்டு, உங்கள் பாவாடை, உங்கள் வீட்டுக்கார் பனியன் இருந்தால் தயவு செய்து போட்டு யாருமே இந்த மாதிரி விஷயம் செய்யாதீங்க. துடைக்கிறதுக்கு இந்த மாதிரி இதுங்களுக்கு நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பாக போயிடும். அப்போ அந்த மகாலட்சுமியான நம்ம அடுப்பை வந்து செய்யக்கூடிய மகாலட்சுமிக்கு நம்ம வரவேற்கிற விதமாக நம்ம வந்து என்ன பண்ணணும்னு நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா புதிய துணியை தான் வச்சு துடைக்கணும். அப்போ அடுப்பை துடைக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த அந்த அடுப்படி மேடையை துடைக்கிறதாலும் சரி, புதிய கிளாத் வாங்கி போட்டு துடைக்கிறது ரொம்ப விசேஷமான விஷயம். அப்போ பழைய துணியை அந்த இடத்துல நம்ம யாருமே கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடாது. இது உண்மையான விஷயத்த சொல்கிறேன். என்னுடைய பெரிய பெரிய பெண் தோழியோட சந்தேகமே, வடமேற்கில் நான் கிச்சன் வச்சுருக்கேங்க, அப்போ எந்த திசையில் சமைக்கணுங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. அப்போ வடமேற்காக இருந்தாலும் சரி, தென்கிழக்காக இருந்தாலும் சரி, கிழக்கு நோக்கி சமைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆனால் 100% சொல்கிறேன், வடமேற்கு அறையில் கிச்சன் இருந்தாலும் அந்த ரூமோட வடமேற்கு மூலை மேற்கில் ஒரு நிச்சயமாக ஜன்னல் வைக்கணும். வடக்கில் கிழக்க ஒட்டி நிச்சயமாக ஜன்னல் வைக்கணும். அந்த வடமேற்கு கிச்சன் அறையில் 2 ஜன்னல் வைக்கணும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வடக்கு சைடில் கிழக்க ஒட்டி ஒரு பெரிய ஜன்னல், அதே மாதிரி வடமேற்கு மேற்கு வடக்க ஒட்டி ஒரு பெரிய ஜன்னல் வைக்கணும். என்னங்க புதுசாக இப்போ வடமேற்கை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, வடமேற்கு மேற்கை ஏங்க திறக்கணும்னா, வடகிழக்கு கிழக்கு எப்படி பணம் வரும், வடகிழக்கு வடக்கு எப்படி பணம் வருமோ அதே போன்று வடமேற்கு வடக்கும் மிகப்பெரிய அளவில், வடமேற்கு மேற்கு மிகப்பெரிய அளவில் பணத்தை இருக்கக்கூடிய அற்புதமான விஷயத்தை ஏற்படுத்தும். அப்போ அந்த இடத்துல ஜன்னல் வைக்கிறது சிறப்பு. இல்லை உங்களுக்கு வீட்டுக்கு வெளியே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தாலும் அந்த மாதிரி இடங்கள்ல வெளியில் போகிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ இன்றைக்கி நம்ம சமைக்கக்கூடிய பகுதியில் என்ன வச்சு சமைக்கலாங்கிற அற்புதமான விஷயத்த சொல்லியிருக்கேன். நம்ம வீட்டில் மகாலட்சுமி எப்பொழுதுமே வரணும், நம்ம மகாலட்சுமி எப்போ நம்ம தங்கணும் அப்படின்னா நம்ம சமையலறை நிச்சயமாக வடகிழக்கில் இருக்கக்கூடாது, அதே போன்று தென்மேற்கில் இருக்கக்கூடாது. 2 திசைகள் இருக்கலாம், ஒன்று தென்கிழக்கு அல்லது வடமேற்கு. அப்போ அந்த இடத்துல நான் எங்கெங்க பூஜை ரூம் வச்சுக்கணும், நான் வடமேற்கு அறையில் கிச்சன் வச்சுட்டேன் அப்படின்னா நீங்கள் வடமேற்கு அறையிலேயே வடமேற்கு ஒட்டி மேற்கை ஒட்டி ஒரு கிச்சன் வச்சுக்கலாம். அந்த ஜன்னலுக்கு கீழே பூஜை அறை வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். வாழ்க்கையில் நல்லது நம்ம பிறருக்கு பண்ணும் பொழுது நம்மளை தேடி நல்லது வரும். உண்மையான விஷயத்த சொல்கிறேன். நம்ம ஒரு சில விஷயங்கள் நல்லது நம்மளாக தேக்கி பண்ணும் பொழுது நமக்கு நிறைய நல்லது நடக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக சமையலறை ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய போஜனம், அந்த போஜனம் இருந்தால் தான், அதாவது நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, இந்த அஞ்சையும் சமச்சீராக வச்சு செய்யும் பொழுது தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்றைக்கும் நம்ம சூரியனை நோக்கி செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நமக்கு முதற் முதற் கடவுள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன யாரை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் கடவுள் நமக்கு சூரிய பகவான் தான். சூரியனை மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.